அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, நம்ம இன்றைக்கி வந்து சூரா யூசுஃபுடைய 100 படிப்பினைகளை பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ், பகுதி பகுதியாக. சூரா யூசுஃப் ஒரு அழகான சூரா, ஒரு ஆழமான சூரா, நிறைய படிப்பினைகள் கொண்ட சூரா. பலரும் குர்ஆனை வாசிக்கும் போது அதை ஒரு கதை புத்தகம் போல் வாசிக்கிறாங்க. அது அப்படி இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு சூறாவையும் இறக்கி இருக்கிறான். அதில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைகளும் படிப்பினைக்குரியது. ஒவ்வொரு நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அம்சங்கள் அது வந்து உள்ளடக்கி இருக்குங்க. நிறைய படிப்பினைகள் இருக்குது. எந்த அளவுக்கு சொல்கிறாங்கன்னா உலமாக்கள் ஏறத்தாழ 1000 படிப்பினைகள் கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சூரத்துல் யூசுஃபில். ரொம்ப ஒரு அழகான ஒரு சூரா. நிச்சயமாக நம்ம அதை வந்து பொருள் உணர்ந்து படிக்கணும். 111 ஆயத்துக்களை கொண்ட ஒரு சூரா. அதுலேருந்து நம்ம டைரெக்டாக நம்ம அந்த சூரா யூசுஃபுடைய சாராம்சம் நமக்கு தெரியும் இல்லைங்களா? அதிகமாக சோதிக்கப்பட்டாங்க, அவங்க நபியாக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க, அவங்களுக்கு ஒரு கனவு வந்தது. பிறகு தன்னுடைய வாப்பா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அதை யார்ட்டையும் சொல்ல வேணாம்னு சொல்லி சொன்னாங்க. பிறகு தன்னுடைய சகோதரர்களால் கிணற்றில் போடப்பட்டாங்க. பிறகு மிஸ்ருக்கு அனுப்பப்பட்டாங்க. அங்கே ஒரு அசீஸுடைய வீட்டில், ஒரு மினிஸ்டருடைய வீட்டில் வளர்கிறாங்க. பிற்காலத்தில் அவங்களுடைய மனைவியாலேயே சோதிக்கப்படுறாங்க. அசீஸுடைய மனைவியால் சோதிக்கப்படுறாங்க. அந்த சோதனையில் அவங்க வெற்றி பெறுறாங்க. அப்புறம் வந்து சிறைக்கு அனுப்பப்படுறாங்க. அதன் பிறகு அந்த ஊருடைய மன்னனுடைய கனவு வருது, அதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க. சிறையிலேருந்து விடுதலை பெறுறாங்க. அதன் பிறகு அவங்க வந்து உணவுத்துறை மந்திரியாக, மினிஸ்டராக ஆகுறாங்க. மேலும் இப்படியே போய்கொண்டே இருக்கிறது சூரா யூசுஃபுடைய வரலாறு. மேலும் அவங்களுடைய சகோதரர்கள் உணவு பற்றாக்குறை காரணமாக அவங்கக்கிட்ட உணவு தேடி வராங்க. இறுதியில் சில பல விஷயங்கள் நடக்கிறது. பிறகு எல்லா குடும்பமும் ஒன்று சேர்ந்து விடுகிறது, எல்லாரும் ஒன்று சேர்ந்துடுறாங்க. இதுதான் சூரா யூசுஃபுடைய சம்மரைஸ்டு போர்ஷன், அதாவது சுருக்கமான ஒரு விளக்கம். ஸோ இதுலேருந்து இப்போது படிப்பினைகளை நம்ம பார்க்க போவோம் இன்ஷா அல்லாஹ். ஸோ வந்து முதலாவது படிப்பினையாக நபி யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் ஒருபோதும் ஒருபோதும் அல்லாஹ்வின் மீது அவங்க வந்து நம்பிக்கையை இழக்கவில்லை என்பதுதான். அவங்க முழுமையான தவக்குல் அல்லாஹ்வின் மீது இருந்தது, அல்லாஹ்வை சார்ந்திருந்தாங்க. சிறையில் போடப்பட்டாங்க, கிணத்துல போடப்பட்டாங்க. மேலும் வந்து அவங்க செய்யாத குற்றத்துக்கு பழி சுமத்தப்பட்டார்கள். எவ்வளவோ துன்பங்களை அவங்க அனுபவிச்சாங்க சின்ன வயசுலேருந்து. ஒருபோதும் அவங்க அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இழக்கவில்லை. முழுமையான தவக்குல் அல்லாஹ் மீதே அவங்க வச்சாங்க. அதனால் அல்லாஹ் ஒவ்வொரு விஷயத்திலிருந்தும் அவங்களை பாதுகாத்தான். அடுத்தது, யாரெல்லாம் இப்படி நம்பிக்கை வைக்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் அல்லாஹ் பாதுகாப்பான். பாருங்கள், கிணத்துலேருந்து அல்லாஹ் பாதுகாத்தான், பிறகு சிறையிலேருந்து விடுவிக்க வச்சான், சிறந்த ஒரு பதவியை அவங்களுக்கு கொடுத்தான். இப்படி தான் முக்சின் உங்களுக்கு அல்லாஹ் வந்து கூலியை கொடுத்துட்டே இருப்பான். இரண்டாவது படிப்பினையாக பொறுமைங்க, சபுர்.
அல்லாஹ்வுடைய கிருபையை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான வழிதாங்க சபர். எல்லா நிலையிலும் பொறுமையோடு இருப்பது. இவ்வளவு துன்பங்களை அனுபவித்தாலும் அவங்க வந்து அந்த விஷயத்தில் பொறுமையோடு இருந்தாங்க. அல்லாஹ் அவர்களை வேறு ஒரு சிறந்த நிலைக்கு அவர்களை மாற்றினான். அடுத்து மூன்றாவது படிப்பினையாக எப்போதும் அவர்கள் வந்து அல்லாஹுவே முன்னோக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். உலக ஆசாபாசங்கள் இன்பங்களை ஒதுக்கிவிட்டு அல்லாஹுவே முன்னோக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒரு அந்தஸ்திலும் அழகிலும் சிறந்த ஒரு பெண் வந்து விபச்சாரத்துக்கு அழைத்தாலும் அந்த இடத்துல அவங்க அல்லாவை தான் முன்னிறுத்தினாங்களே தவிர உலக அந்த ஆசையை விட்டும் அவர்கள் தூரமானார்கள். அல்லாஹ் அவர்களை சிறந்த ஒரு பொசிஷனில் பிற்காலத்தில் வைக்கிறான். அடுத்த ஒரு முக்கியமான இளைஞர்களுக்கான படிப்பு என்ன அப்படின்னா, இந்த காலத்தில் பரவலாக இருக்கக்கூடிய விபச்சாரம், அதில் இளைஞர்கள் சிக்கிக்கொள்கிறார்கள், நமக்கு தெரிந்த விஷயம். ஆனால் அதிலிருந்து அவர்கள் தப்பிப்பதற்கான படிப்பினைகள் இந்த சூரத்தில் யூசுஃபில் இருப்பதை நம்ம பார்க்கலாம். அடுத்தது ஐந்தாவது படிப்பினையாக நல்ல அஹ்லாக் உடையவர்களை அல்லாஹ் எப்போவுமே என்ன செய்வான், அவங்களை வந்து பாதுகாக்கக்கூடியவனாக இருப்பான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நல்ல அஹ்லாக் உடையவர்களாக இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்றால் உலமாக்கள் சொல்கிறாங்க, சிறையில் வந்து நோயாளியை நலம் விசாரிப்பது, மற்றவர்களுக்கு உதவுவது, இந்த அளவுக்கு இஹ்சான் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் அல்லாஹ் என்ன செஞ்சா அவர்களை காப்பாற்றினான் என்பதை பார்க்கிறோம். அப்போ வந்து நேர்மையாக செயல்படுவது, அப்புறம் பிறருக்கு உதவுவது, இதன் மூலம் அல்லாஹ் என்ன செய்வான், நம்மளுடைய காரியங்களை இலகுவாக்குவான் என்பதை நம்ம தெரிஞ்சுக்கொள்கிறோம். அடுத்தது ஆறாவது படிப்பினையாக, அடுத்த ஏழாவது படிப்பினையாக மன்னித்தல், பிறரை மன்னித்தல், அவங்க செய்த குற்றங்களை மறத்தல். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர்கள் எவ்வளவோ அவரை முதுகில் குத்துனாங்க, எவ்வளவோ அவருக்கு தீங்கு இழைச்சாங்க. இருந்தாலும் இறுதியில் என்ன செஞ்சாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹ் உங்களுக்காக அங்கே அல்லாஹ் உங்கள் பாவங்களை மன்னிக்கட்டும் என்று சொன்னாங்க. ஒருபோதும் அவங்களுக்கு வந்து நினைவு கூட படுத்தலை அவங்க செய்த அந்த சூழ்ச்சிகளை, அவர்களை முழுவதுமாக மன்னித்தார்கள் என்பதை நம்ம பார்க்கலாம். ஸோ இது ஒரு முக்கியமான படிப்பினையாக இருக்குது, பிறரை மன்னித்தல் மற்றும் அவர்கள் செய்த குற்றத்தை மறத்தல். அடுத்த ஒரு எட்டாவது படிப்பினையாக இருப்பது, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ்வுக்கு அதிகம் நன்றி உடையவர்களாக இருந்தார்கள். அதனால தான் அவங்க அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூர்றாங்க. யூசுப் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ரெகுலராக அவங்க வந்து அல்லாஹ் என்னை இதுலேருந்து பாதுகாத்தான், இந்த சிரமத்திலேருந்து அவங்க என்னை விடுவித்தான் என்று அடிக்கடி சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரப்பி ரப்பி என்று அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தி. ஸோ வந்து அதிகம் வந்து அவங்க வந்து நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். அடுத்தது ஒன்பதாவது படிப்பினையாக அவர்கள் இஸ்திகாமத்தோடு இருந்தது. இஸ்திகாமத்தோடு இருந்தது என்றால் என்ன, அவர்கள் வந்து அந்த பெண்ணால் வந்து சர்ச்சைக்குள்ளாக ஆனாங்க, சோதனைக்குள்ளாக்கப்பட்டாங்க. ஸோ அந்த இடத்துல இஸ்திகாமத்தாக இருந்தார்கள், அல்லாஹ்விடம் உதவி தேடினார்கள், அவர்களுக்கு வந்து உதவி கிடைத்தது என்பதை பார்ப்போம். அடுத்ததாக பொறாமை கொள்வதின் தீய விளைவுகளை இந்த சூறால நம்ம பார்க்கலாம். எந்த அளவுக்கு அவர்கள் சகோதரர்கள் போனாங்கன்னா அவங்கள கொல்ற அளவுக்கு போனாங்க, பிறகு அவர்களை வந்து கிணத்துல கடத்தினாங்க என்பதை பார்ப்போம். ஸோ பொறாமை நிறைய பாவங்களை வழிவகுக்கும் என்பதை நம்ம பார்க்கிறோம். அடுத்த ஒரு படிப்பினையாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து எவ்வளவுதான் சோதித்தாலும் எவ்வளவுதான் சகோதரர்கள் சிரமம் கொடுத்தாலும் அந்த வந்து இரத்த உறவை பேணி பாதுகாப்பதில் ரொம்ப ஒரு மும்முரமாக அவங்க இருந்தாங்க. எவ்வளோ சோதனைகள் வந்த போதும் கஷ்டங்கள் கொடுத்த போதும் தன்னுடைய குடும்பத்தின் மீது அதிக பற்றுடையவர்களாகவும் இரத்த உறவை பேணி பாதுகாப்பவர்களாகவும் அவர்கள் இருந்தார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். அடுத்த ஒரு 12வது படிப்பினையாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து எந்த அளவுக்கு ஒரு ஹிக்மத்தாக செயல்படுத்தாங்க அவங்களுடைய பிள்ளைகள் விஷயத்தில் என்பதையும் பார்க்கிறோம். அவர்கள் வந்து மேலும் அவர்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க, நீங்கள் வந்து ஒரே வழியாக நுழையாதீங்க, பல வழிகள் வழியாக மிஸ்ருக்கு நுழையுங்க என்று சொல்கிறாங்க. ஸோ வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு உண்மையாளராகவும் அவர் பணியுடையவராகவும் இருந்தார்கள். அவருக்கு அவர்கள் கேட்ட அந்த பதவி அவர்களுக்கு கிடைத்தது. அடுத்து 14வது படிப்பினையாக கனவுகள், நபிமார்களின் கனவுகள் வஹி என்பது நமக்கு இதிலேருந்து இந்த சூறாலேருந்து நமக்கு படிப்பினை கிடைக்கிறது. ஸோ வந்து கனவுகள் வந்து மூன்று வகை. ஒன்று ஷைத்தானிடமிருந்து வருவது, ஒன்று நம்மளுடைய நப்சிலிருந்து வருவது, இன்னொன்று அல்லாவின் புறத்திலேருந்து வருவது. ஸோ அல்லாவின் புறத்திலேருந்து வரக்கூடிய கனவுகள் ஒரு மூமினுக்கு எப்போவுமே ஒரு நற்செய்தியாக இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அடுத்தது 15வது படிப்பினையாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இஹ்லாஸோடு செயல்பட்டார்கள். அவங்களுடைய எல்லா விஷயத்திலும் இஹ்லாஸோடு செயல்பட்டதுனால அல்லாஹ்வுடைய நியமத்துகள் அவர்களுக்கு வந்து கொண்டே இருந்தது, அல்லாஹ்வுடைய உதவி அவங்களுக்கு வந்து கொண்டே இருந்தது. இப்போ இஹ்லாஸ் ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலும் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அடுத்து 16வது படிப்பினையாக சொல்லணும் அப்படின்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நல்ல கேரக்டரோடு இருந்தாங்க சிறையில் இருக்கும்போது, இல்லையா? சிறையில் இருக்கும்போது நல்ல கேரக்டரோடு இருந்தார்கள். அதனால் அவர்கள் தாவா செய்வதற்கு அது ரொம்ப ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருந்தது. அவங்களுடைய தாவாவை காது கொடுத்து கேட்கக்கூடியவர்களாக அந்த சிறைவாசிகள் இருந்தார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒரு தாயி என்பவர் அதிக நற்பண்புகள் உடையவராக அவர் இருக்க வேண்டும் என்பது இந்த சூறாலிருந்து நமக்கு புலப்படுகிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நன்றியுணர்வோடு அல்லாஹ்வுக்கு இருந்ததுன்னா அல்லாஹ் அவருக்கு என்ன செய்கிறான்? பிற்காலத்தில் செல்வத்தையும் பதவிகளையும் அவர்களுக்கு வாரி வழங்குகிறான். அடுத்ததாவது அவங்களுடைய விஷயங்களை, சுச்சுவேஷன்ஸை வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறோன்ட்டு அவங்க அப்படியே வந்து சோர்ந்து போய்விடவில்லை. அங்கேயும் வந்து தாவா கொடுக்கிறார்கள். தாவா எந்த இடத்துல இருந்தாலும் கொடுக்க வேண்டும். சிறையில் இருக்கும்போது அவங்க தாவா கொடுக்குறாங்க. நிறைய பேர் பார்க்கலாம், ஒரு சந்தோஷமான நேரத்தில் அல்லாஹ்வை அதிகமாக வழிபடுவாங்க. ஒரு கஷ்டம் வந்துடுச்சுன்னா முதல்ல அவங்க கை வைக்கிற விஷயம் தொழுகையாகத்தான் இருக்கும். என்ன செய்ய இத்தனை ரக்க அவர்கள் ஏதோ அல்லாஹ்வுக்கு கொடுக்குற மாரி அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. மாறாக தொழுவதால் அவர்களுக்கு தான் நல்லது, சரிங்களா? அப்போ எல்லா நிலையிலும் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக, தாவா செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பது இந்த சூறாலேருந்து நமக்கு புலப்படுகிறது.
அது மட்டும் இல்லாமல் இஸ்லாமிய பொருளியல் ரீதியாக சில விஷயங்கள் வந்து நமக்கு 3 தலைப்புகள் 4 தலைப்புகள் வந்து இதுலேருந்து படிப்பினைகள் கிடைக்கிது. அதை நாம் விரிவாக பார்க்க இது நேரம் இல்லை. யூசுப் அலைஹிஸ்ஸலாமை விற்கிறாங்க அவங்க அந்த பிரயாண கூட்டம், பிறகு அதை வாங்கி கொள்கிறார்கள். ஸோ இதில் இந்த விஷயங்களில் வந்து நமக்கு இஸ்லாமிய பொருளியல் ரீதியாக நிறைய படிப்பினைகள் கிடைக்குது சொல்லி உலமாக்கள் கூறுகிறார்கள். அடுத்தது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு ஆட்சியாளர், ஒரு மந்திரியாக ஆன போதிலும் பணிவோடு இருந்தார்கள். சரிங்களா? அப்போ எல்லா நிலையிலும் நம் பணிவை கடைபிடிக்க வேண்டும். யார் அல்லாஹ்வுக்காக பணிகிறார்களோ அல்லாஹ் அவரை நிச்சயமாக உயர்த்தாமல் இருப்பதில்லை என்பதை நம்ம இதிலிருந்து புரிந்து கொள்கிறோம். மேலும் யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த தாராளத்தன்மை, இந்த ஜெனராசிட்டி, அந்த பண்பை நாம் பார்க்கிறோம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பஞ்ச காலத்தில் வந்து என்ன செஞ்சாங்க? அவங்க வந்து அது தானியங்களை எல்லாம் வந்து யார் யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் கொடுக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. ஸோ அவங்களுடைய ஜெனராசிட்டி என்ற தாராள தன்மையை நம்ம பார்க்கிறோம். அதை நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம கொண்டு விட வேண்டும். அடுத்தது இதிலிருந்து தௌபாவுடைய முக்கியத்துவம் நமக்கு கிடைக்கிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர்கள் தன்னுடைய குற்றங்களிலிருந்து தௌபா கேட்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். தன்னுடைய வாப்பாவான யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட தனக்கு பாவ மன்னிப்பு கேட்குமாறு சொன்னார்கள். ஸோ வந்து தௌபாவுடைய முக்கியத்துவம் தெரிகிறது. அடுத்தது முக்கியமான ஒரு அம்சம், ஒரு 25வது படிப்பினையாக என்ன அப்படி என்றால், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பதவியில் இருந்தாலும் பெரிய பொசிஷனில் இருந்தாலும் நீதமாக செயல்பட்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் வந்து தன்னுடைய சகோதரர்கள் விஷயத்தில் நீதத்தன்மையோடு அவர்கள் நடந்து கொண்டார்கள் என்பதை பார்க்கிறோம். அவர்களுடைய பதவி வந்து தன்னுடைய சகோதரர்களை பழிவாங்கவில்லை. சரிங்களா? நீதித்தன்மையோடு இருப்பது எவ்வளவு முக்கியத்துவம் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அடுத்து 26வது படிப்பினையாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அழகில் மட்டும் சிறந்தவர்களாக இல்லை, நற்குணங்களிலும் சிறந்தவர்களாக அழகானவர்களாக இருந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். இதுதான் அந்த பெண்மணி அவளை வந்து விபச்சாரக்கு அழைத்த போது அவங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய அழகில் மட்டும் மயங்கவில்லை, மாறாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கற்பை பாதுகாக்கக்கூடியவராக இருந்தார். அது அவங்களுடைய உள்ளத்துடைய அழகையும் பார்த்து தான் அவங்க அந்த பெண்மணி வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மீது ஆசை கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அடுத்து 27வது படிப்பினையாக, அடுத்த ஒரு முக்கியமான படிப்பினையாக யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு வந்த எல்லா சோதனைகளும் அவங்களுடைய ஈமானை கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்த லெவலுக்கு தான் கொண்டு போச்சு, உறுதிப்படுத்தியதான் நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் சலஃபுகள் வந்து ஒரு சோதனை வந்தால் தான் சந்தோஷப்படுவாங்க. அவங்களுக்கு அருட்கொடைகள் வந்து கொண்டே இருந்தால் கவலைப்படுவாங்க, அல்லாஹ் நம்மளை கைவிட்டுட்டானோன்னு. நம்ம எப்படி அதற்கு மாறாக இருக்கிறோம் என்று பாருங்கள். சோதனை வந்தால் அல்லாஹ்வை மறந்துடுறது, அருட்கொடைகள் வந்தால் தான் அல்லாஹ்வை ஞாபகம் வச்சுக்கிறது. ஸோ அவங்க அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு சோதனையும் சாதனையாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மாற்றினாங்க. அவங்களோட ஈமான் கூடிக்கொண்டே போய்கொண்டே இருந்தது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அடுத்தது பாசிட்டிவாக இருப்பது, பாசிட்டிவிசம். எப்போதுமே நமக்கு வரக்கூடிய சோதனைகள் விஷயத்தில் எப்படி பாசிட்டிவாக அதை நம்ம ஹேண்டில் பண்ணணும், எப்படி வந்து அல்லாஹ்விடம் நம்ம வந்து எதிர்பார்ப்பு உடையவர்களாக சபுரோடு இருப்பதை நாம் சூரா யூசுஃப்லேருந்து நம்ம கற்றுக்கொள்கிறோம்.
யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய திட்டத்தை வந்து என்ன செஞ்சாங்க, முழுமையாக நம்புனாங்க என்பதை நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் ஒவ்வொரு விஷயமா அவங்களுக்கு ஏற்படுத்துகிறான், அதிலிருந்து வெளியே கொண்டு வரான். அல்லாஹ்வுடைய அந்த திட்டத்தை அவர்கள் முழுவதுமாக நம்பிக்கை கொண்டதுனால அல்லாஹ் அவர்களுக்கு இறுதியில் வெற்றி கொள்கிறான், வெற்றி கொடுத்தான் அப்படின்றதை நம்ம பார்க்கிறோம். அடுத்த ஒரு 34வது படிப்பினையாக செல்ஃப் கண்ட்ரோல், எப்படி வந்து சுய கட்டுப்பாடை வந்து சூரா யூசுஃப்லேருந்து கற்றுக்கிறோம். சுய கட்டுப்பாடோடு இருந்தார்கள் அந்த பெண் அவர்களை விபச்சாரத்துக்கு அழைத்த போதிலும் என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்போ இளைஞர்கள் எவ்வளோ சுய கட்டுப்பாடோடு இருக்கணும் என்பதை இந்த சூறாலேருந்து அவங்க கண்டிப்பாக கற்றுக்கொள்கிறோம். அடுத்த ஒரு 36வது படிப்பினையாக பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு உதவுதல் என்ற பண்பு. சூரா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து பஞ்ச காலத்தில் வந்து எல்லாருக்கும் வந்து நிறைய உதவிகள் செய்தார்களே, உணவை பங்கிட்டு கொடுத்தாங்க. ஸோ மக்களுக்கு உதவக்கூடியவராக, இஹ்சான் செய்யக்கூடியவராக அவர்களை காணலாம். அடுத்த ஒரு 38வது படிப்பினையாக பொறாமையை வந்து நம்ம வாழ்க்கையில் எப்போதுமே நம்ம பொறாமை என்ற இந்த நோயை எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதை இந்த சூறாலேருந்து நம்ம படிப்பினையாக பார்க்குறோம். அடுத்தது 39வது படிப்பினையாக அல்லாவிடம் பாதுகாப்பு தேடுவது. சந்தோஷமான காலங்களும் சரி, கஷ்டமான காலங்களையும் சரி, அல்லாவிடம் பாதுகாப்பு தேடுவது இஸ்திஆனா அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இஸ்திகாசா என்றால் சிரமமான நேரத்தில் அல்லாவிடம் பாதுகாப்பு தேடுவது. இது ரெண்டுமே சூரா யூசுஃபில் நம்ம பார்க்கலாம். யூசுப் நபி வந்து இதை மேற்கொண்டார்கள் என்பதை அவர் நம்ம பார்க்கலாம். அடுத்தது ஒரு நல்ல முன்மாதிரி. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நல்ல முன்மாதிரியாக இருந்தார்கள் எல்லா காலகட்டத்திலும் என்பதை நம்ம பார்க்கிறோம். அவர்கள் முக்கியமாக இளைஞர்களுக்கு ஒரு நல்ல ரோல் மாடலாக, அதுவும் முக்கியமாக இந்த காலத்தில் யூசுப் நபியை நம்ம சொல்லலாம். அடுத்தது ஹிக்மத். யாருக்கு அல்லாஹ் ஹிக்மத் என்பதை கொடுத்து விட்டானோ அவர்களுக்கு பல ஹைறுகளை அல்லாஹ் கொடுத்துட்டேன்னு சொல்லி சொல்கிறான். ஸோ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எல்லா நேரங்களும் ஹிக்மத்தாக செயல்பட்டார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். அவர்கள் முக்கியமாக அவர்களுடைய சகோதரர்கள் விஷயத்திலையும் சரி ரொம்ப ஹிக்மத்தாக கையாண்டார்கள் ஒவ்வொரு சுச்சுவேஷன்ஸையும். ஸோ நம்ம ஹிக்மத் எனக்கூடிய இந்த பண்பை, ஞானம் என்று தமிழில் மொழிபெயர்ப்பாங்க, இந்த பண்பை நாம் மேற்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அடுத்தது அல்லாஹ்வுடைய இராதா, அல்லாஹ்வுடைய நாட்டத்தின்படி தான் எல்லாமே நடக்கும் என்பதை நம்ம உறுதியாக நம்பிக்கை கொள்ளணும். இந்த சூறாவின்படி அல்லாஹ்வுடைய நாட்டத்தின்படி, அல்லாஹ்வுடைய விதியின்படி தான் எல்லாம் நடக்குதுன்னு சொல்லும்போது நமக்கு ஒரு அருட்கொடை வந்தால் நம்ம பெருமை அடிக்க மாட்டோம். நம்ம ஏதாவது ஒரு சிரமம் கஷ்டம் வந்து விட்டால் முழுவதுமாக துவண்டு போய்விட மாட்டோம். ஸோ அந்த படிப்பினை இந்த சூறாலேருந்து கிடைக்குது. அடுத்தது 50வது படிப்பினையாக கற்பை பேணி பாதுகாத்தல். இன்றைக்கி எல்லாரும் கற்பு என்றாலே அது பெண்களுக்கான ஒரு விஷயம் போலவும் ஆண்களுக்கு அதுவும் சம்மந்தம் இல்லைன்றது போலவும் நடந்து கொள்கிறாங்க. ஸோ கற்பு என்பது ஆண்களுக்கும் உண்டு, பெண்களுக்கும் உள்ளது. கற்பை பேணி பாதுகாப்பதில் எந்த அளவுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள் என்பதை ஒரு முன்மாதிரியாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்த ஒரு படிப்பினையாக, எல்லா நேரத்திலும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ்வை தொழக்கூடியவர்களாகவும் அல்லாஹ்விடம் திரும்பக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். இனாபா என்று சொல்லுவாங்க. ஸோ எல்லா நிலையிலும் இப்படி இருந்ததுனால அல்லாஹ் ஒவ்வொரு சிரமத்திலிருந்தும் அவர்களை பாதுகாத்து கொண்டே வந்து கொண்டிருக்கிறான் என்பதை அந்த சூறாவை முழுமையாக படிக்கும்போது நமக்கு நாம் அதை காண முடியும். அடுத்து நேர்மை எனக்கூடிய அந்த பண்பு, உண்மையாளர் எனக்கூடிய அந்த பண்பு, இந்த ரெண்டு பண்புகளும் அவரை ஒரு மந்திரியாக ஆகுவதற்கு ரொம்ப உதவியாக இருந்தது. அல்லாஹ் அவருக்கு உதவினான் என்பதை நம்ம இதிலிருந்து பார்க்கிறோம். அடுத்ததாவது, ஒரு பெரிய பதவியில் அவங்க போனாலும் பெருமை அடிக்கவில்லை. பெருமையை அவர்கள் தவிர்ந்து வாழ்ந்தவர்களாக நாம் பார்க்கிறோம். நிச்சயமாக அல்லாஹ் தான் இதை எனக்கு கொடுத்தான், அல்லாஹ் தான் இதை எனக்கு கொடுத்தான் அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அந்த சூறால. ஒருபோதும் அவர்கள் பெருமை அடிக்கவில்லை. இந்த பொசிஷனுக்கு நான் வந்தது காரணம் என்னுடைய முயற்சி தான், என்னுடைய கஷ்டங்கள் தான் என்று ஒருபோதும் அவங்க சொல்லலை. ஆனால் இன்றைக்கி பார்க்கலாம், ஏதாவது ஒரு சின்ன ஒரு இது கிடச்சிச்சினாலும் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேன் தெரியுமா, அது தெரியுமா, இது தெரியுமான்னு ஒரு பெரிய லெக்சரே எடுத்துருவாங்க நிறைய பேர். நம்ம இதை அன்றாட வாழ்க்கையில் பார்க்கிறோம். ஸோ பெருமை எனக்கூடிய இந்த பண்பு இழிவான பண்பு, இதை விட்டும் நாம் தூரமாக வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்கிறோம். சில படிப்பினைகளாக உலமாக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு முஸ்லீம் மைனாரிட்டி இருக்கக்கூடிய இடத்துல முஸ்லீம்கள் வந்து பாலிடிக்ஸில் என்கேஜ் ஆகலாம், அரசியலில் ஈடுபடலாம் என்பது யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறுலேருந்து படிப்பினையாக உலமாக்கள் எடுத்து சொல்கிறாங்க. அந்த நாட்டு மன்னர் வந்து ஒரு காஃபிர் மன்னராக இருந்தார். ஆனால் இவங்க வந்து உணவுத்துறையில் ஒரு மந்திரியாக இருந்தார்கள். ஸோ வந்து அவங்க பாலிடிக்ஸில் ஈடுபட்டாங்க. தன்னாலான சில உதவிகளை அவங்க பொசிஷனுக்குள்ளே அவங்க செய்தாங்க என்பதை நாம் இதிலிருந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக மார்க்க கல்விங்க. மார்க்க கல்வி எந்த அளவுக்கு முக்கியம் என்பதை நாம் தெரிந்து கொள்ளணும். ஸோ மார்க்க கல்வியோடு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இருந்ததுனால அவங்க எல்லா ப்ராப்ளத்தையும் அல்லாஹ்வுடைய உதவியால் அவங்களால சால்வ் பண்ண முடிஞ்சுது. எந்த இடத்துலும் அவங்க துவண்டு போய்விடவில்லை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், அல்லாஹ் வந்து நிச்சயமாக தன்னுடைய அடியார்களை வீணாக்கி விட மாட்டான் என்பதை அவர்கள் அறிந்து வைத்தவர்களாக இருந்தார்கள். இவ்வளவு ஒரு பொசிஷனில் போனாலும், இவ்வளவு சோதனைகளை வெற்றி கொண்டாலும், தவஃபனி முஸ்லிமா, என்னை முஸ்லிமாவே மரணிக்க செய்திரு என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க. ஆமாங்க, எப்போதுமே நம்ம தெரிந்து கொள்ளலாம், இவ்வளோ பெரிய நபியாக அவங்க இருந்தாங்க. ஆனால் அவங்க கேட்கக்கூடிய துவாவை பாருங்கள், யாரெல்லாம் என்னை முஸ்லீமாக மரணிக்க செய்திரு, சரிங்களா? ஸோ அல்லாஹ் கையில் தான் எல்லாம் இருக்குன்றதை அவங்க புரிந்து கொண்டாங்க. அவங்க அல்லாஹ்வுடைய விதி எப்படி வேணாலும் இருக்கலாம் என்று விதியை முழுவதுமாக அவங்க வந்து நம்பிக்கை கொண்டாங்க. ஸோ வந்து அவங்களுடைய துவாவாக, மேஜர் துவாவாக இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் என்னை முஸ்லீமாக மரணிக்க செய்திரு. ஆமாங்க, நிச்சயமாக நம்மளுடைய இறுதி முடிவை அல்லாஹ் கிட்ட நல்லதாக ஆக்க சொல்லி எப்போவுமே நம்ம கேட்டுகிட்டே இருக்கணும். அல்லாம என்ன நஸ் அலுக ஹுஸ்னுல் ஹாத்திமா ஹுஸ்னுல் ஆக்கிபா, அல்லாஹ் எங்களுடைய இறுதி முடிவுகளை நல்ல முடிவாக ஆக்கிவிடு என்பதை நாம் அடிக்கடி துவா செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது நசீஹா செய்யக்கூடியவர்களாக, நல்ல உபதேசம் செய்யக்கூடியவர்களாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இருந்தாங்க என்பதையும் நாம் வந்து பார்க்கிறோம். அடுத்ததாக நம்மளுடைய விலை இந்த துன்யாவில் எதுன்னு பார்க்கக்கூடாதுங்க. அல்லாவின் பார்வையில் எது நம்மளுடைய விலை என்று தான் பார்க்க வேண்டும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மிக குறைவான தீனார்களுக்கு விற்கப்பட்டாங்க. அவங்க நபியாக இருந்தார்கள் அந்த நேரத்தில். ஆனால் அல்லாஹ்வுடைய பார்வையில் அவங்க விலை மதிப்பற்றவராக இருந்தார்கள். எப்போவுமே நம்ம இந்த துன்யாவில் மக்கள் நமக்கு அங்கீகரிக்கலை என்பது ஒருபோதும் நம்மளுடைய இதுவாக இருந்துடக்கூடாது. மக்கள் அங்கீகரிக்கலையோ, அல்லாஹ் அங்கீகரிக்கலை போல அப்படின்னு சொல்லி துவண்டு விடக்கூடாது. எப்போதும் நாம் நிலை பெற்றவர்களாக, மார்க்கத்தில் உறுதி மிக்கவர்களாக நம்ம எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் என்ன செய்வான், இந்த உலகத்தில் நமக்கு மதிப்பு இல்லை என்றாலும், மக்கள் இடம் மதிப்பு இல்லை என்றாலும், நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் நம்மளுடைய மதிப்பு சிறந்ததாக இருக்கும் நாம் இஸ்திகாமத்தோடு மார்க்கத்தில் இருந்தால். அது குத்தி காட்டக்கூடிய பண்பு அவங்கக்கிட்ட ஒரு போதும் இல்லை என்பதை பார்ப்போம். தன்னுடைய சகோதரர்கள் அவர்கிட்ட தேவையை நாடி வரும்போது கூட நீங்கள் இது இதெல்லாம் செஞ்சீங்கன்னு சொல்லி அவங்களை துன்புறுத்தவில்லை, அவர்கள் குத்தி காட்டி. ஆனால் இன்றைக்கி பலருடைய பண்பாக என்ன இருக்குது, குத்தி காட்டுறதே முழு நேர பொழப்பாக அவர்கள் வைத்து கொண்டிருக்கிறார்கள். முக்கியமாக கணவன் மனைவியுடைய விஷயத்தில் நாம் இதை பார்க்கலாம். அடுத்தது கருணையோடு இருப்பது. கருணை எனக்கூடிய பண்பை நாம் சூரா யூசுஃபில் பார்க்கலாம். எவ்வளவுதான் தனக்கு தன்னுடைய சகோதரர்கள் துன்பம் இழைத்தாலும், தன்னை நம்பி அவர் யாரெல்லாம் நம்பினாங்களோ அவங்களாம் தனக்கு துன்பம் இழைத்தாலும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அதிகம் அவர்களோடு கருணையோடு நடந்து கொள்ளக்கூடியவர்களாக அவங்க இருந்தாங்க என்பதை நாம் பார்க்கிறோம். யார் பூமியில் இருப்பவர்களுக்கு கருணை காட்டவில்லையோ, வானத்தில் இருப்பவன் அல்லாஹ் ஒருபோதும் அவர்களுக்கு கருணை காட்ட மாட்டான். ஸோ என்னதான் அவங்க துன்புறுத்தப்பட்டாலும் கருணை எனக்கூடிய பண்பை அவர்கள் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருந்தார்கள் எல்லா காலகட்டத்திலும் என்பதை நாம் பார்க்கிறோம். அடுத்தது நல்ல நீயத், நல்ல எண்ணம். அல்லாவை பற்றின நல்ல எண்ணம் எப்போவுமே கொள்ள வேண்டும்ங்க. இன்றைக்கி அது இல்லாமல் போச்சு சமூகத்தில். எவ்வளவு சூழல்கள் சோதனைகள் வந்தபோதும் அல்லாவின் மீது நல்லெண்ணம் கொண்டவர்களாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இருந்ததுனால அல்லாஹ் எல்லா விஷயத்திலிருந்தும் அவர்களை பாதுகாக்கக்கூடியவனாக இருந்தான். ஸோ அல்லாஹ் மேலே அந்த ஹுஸ்னுத்தன், அல்லாஹ் வந்து நிச்சயமாக நம்மளை கைவிட மாட்டான் எனக்கூடிய அந்த நல்ல எண்ணம், அல்லாஹ்வுடைய உதவி அவர்களுக்கு மிக விரைவில் எல்லா சுச்சுவேஷன்லையும் வந்ததை நாம் பார்க்கிறோம்.
அடுத்தது அல்லாஹ்வுடைய கருணை எனக்கூடிய பண்பு, ரஹ்மா எனக்கூடிய பண்பை இந்த சூரா முழுவதுமாக நாம் பார்க்கலாம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மீது எவ்வளவு கருணை உடையவர்களாக அவர்கள் இருந்தார், அல்லாஹ் வந்து அவங்கள பார்த்து கொண்டான் அப்படின்றத நம்ம முழுமையாக பார்க்கலாம். அடுத்து ஒரு முக்கியமாக முக்சினூனாக இருப்பது. முக்சினூன் அதாவது இஹ்சான் செய்யக்கூடியவர்களாக இருக்கும். அல்லாஹ்வோடு இஹ்சான் செய்வது என்றால் என்ன? அல்லாஹ்வோடு சிறந்த முறையில் நடந்து கொள்வது, அவனுடைய அம்ருகள் விஷயத்தில், அவனுடைய நஹி விஷயத்தில். அடுத்தது இஹ்சானோடு இருப்பது, அல்லாஹ்வுடைய விஷயத்தில் இஹ்சானோடு இருப்பது. இது அல்லாஹ்வுடைய கட்டளைகள் சிறந்த முறையில் பேணி பாதுகாப்பது, மேலும் அல்லாஹ் விலக்கல்களை ஏற்படுத்திய விலக்கல்களை முழுவதுமாக விட்டு நீங்குவது, இதெல்லாம் அல்லாஹ்வுடைய இஹ்சானோடு நடந்து கொள்வது. அடுத்து மனிதர்களோடு இஹ்சானோடு நடந்து கொள்வது, மனிதர்களுக்கு உதவுவது, சிரித்த முகத்துடன் அவர்களை வரவேற்பது, இது எல்லாமே மனிதர்களோடு இஹ்சானோடு நடந்து கொள்வது. இந்த ரெண்டு இஹ்சானுக்கும் எக்ஸாம்பிள்ஸை நிறையவே நம்ம சூரா யூசுஃபில் நம்ம பார்க்கலாங்க. அடுத்தது வெறும் அழகு மட்டும் முக்கியம் இல்லை, உள்ளத்துலேயும் அழகு இருக்க வேண்டும் என்பதை சூரா யூசுஃபில் நம்ம நிறைய பார்க்கலாம். இன்றைக்கி பார்க்கலாம், நிறைய இளைஞர்கள் ஜிம்முக்கு போகிறதையும், இப்போ ப்ரோட்டீன் பவுடர் அந்த பவுடர் வாங்கி சிக்ஸ் பேக் போடுறதையும் இதுதான் அழகு என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இல்லை, மாறாக அழகு என்பது உடலில் மட்டுமல்ல உள்ளத்திலும் இருக்க வேண்டும் என்பதை சூரா யூசுஃபில் நம்ம பார்க்கிறோம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் மிக மிக அழகான ஒரு நபியாக இருந்தார்கள். அவர்கள் உள்ளத்திலும் அழகாக இருந்தார்கள். அதனால தான் அல்லாஹ் என்ன செஞ்சான், அந்த இரண்டு அழகையும் அந்த அல்லாஹ் வந்து அவர்களுக்கு அதிகம் உதவக்கூடியவனாக இருந்தான் என்பதை நாம் அதிகமாக பார்க்கிறோம். குர்ஆனை படிக்கும்போது நம்ம எந்த அளவுக்கு வந்து கவனமாக படிக்க வேண்டும் என்பதை நம்ம பார்க்கிறோம். ஆயத்துல் இஸ்ஸாயிலின் என்று அல்லாஹ் சொல்கிறான். யார் கவனமாக கேட்டு இந்த குர்ஆனை, இந்த சூறாவை படிக்கிறாங்களோ அவங்களுக்கு நிறைய படிப்பினைகள் இதில் இருக்குன்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். இப்போ குர்ஆனை ஓதும்பொழுது ஏதோ ஒரு சடங்கு சம்பிரதாயம் போல ஓதாமல் அதில் உள்ள படிப்பினைகளை பெற வேண்டும் என்று ஒருவர் ஓதினால் நிச்சயமாக அல்லாஹ் பல அற்புதங்களை அவர்களுடைய வாழ்க்கையில் நிகழ்த்துவான். ஸோ குர்ஆனை கவனமாக ஓத வேண்டும் என்பதை அல்லாஹ் இந்த சூறாவுடைய ஆரம்பத்திலே நமக்கு சொல்லி. அடுத்தது சபுர் பிலா கம்ப்ளைண்ட் இல்லாத ஒரு சபுர் என்று சொல்லுவாங்க. அதாவது சப்ருன் ஜமீல், அழகான பொறுமையை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் மேற்கொண்டாங்க. ஒரு போதும் அவங்க அல்லாஹ் கிட்ட இது பண்ணலை, கம்ப்ளைண்ட் பண்ணலை. யாரெல்லாம் எனக்கு ஏன் இப்படி, நான் ஒரு நபி அப்படின்னா கம்ப்ளைண்ட் பண்ணாங்களா? இல்லவே இல்லை. அவங்க வந்து அவங்களுடைய சபுர் எப்படிப்பட்ட பொறுமையாக இருந்ததுன்னா, அல்லாவிடம் அவர்கள் வந்து ஒருபோதும் கம்ப்ளைண்ட் பண்ணவில்லை. மேலும் தன்னுடைய கவலைகளை அல்லாவிடம் மட்டுமே சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். தன் மக்களிடம் அவர்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடியவர்களாக அவர்கள் இல்லவே இல்லை. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சப்ருன் ஜமீல், அழகான பொறுமை, மேலும் வந்து குற்றம் சுமத்தாத ஒரு பொறுமை, அல்லாவோடு அவங்க நடந்து கொண்ட அந்த அதப், அந்த பண்பு, அல்லாவுடன் பண்போடு நடந்து கொண்ட அந்த விஷயம், இது எல்லா படிப்பினைகளும் சூரா யூசுஃப்லேருந்து நம்ம கிடைக்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஒருத்தர் மேலே நம்ம வைக்கக்கூடிய கண்மூடித்தனமான அந்த அன்பு, சொல்லப்போனால் காதல் அப்படின்னு சொல்லலாம், அவர்களை வந்து பாவத்தில் தள்ளும் என்பதை இதில் நம்ம நல்லா தெரிந்து கொள்ளலாம். அந்த பெண்மணி வந்து கடுமையாக யூசுப் அலைஹிஸ்ஸலாமை விரும்பினாங்க. அதனால் பாவத்துக்கு போகவும் அவங்க தயாராக இருந்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அடுத்ததாவது சில பேர் சில பேரை வர்ணிக்கும் போது நீங்கள் இப்படி இருக்கீங்க அப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி வர்ணிக்கலாமா என்பதற்கு ஒரு படிப்பினையாக இந்த இடத்துல இது ஒரு மனிதரா அல்லது மலக்கா தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பெண்கள் சொன்னாங்க இல்லைங்களா. ஸோ அதனால் ஒருத்தவங்களை வர்ணிக்கும் போது இது போன்ற வார்த்தைகளை உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியும் உலமாக்கள் சில படிப்பினைகளை எடுத்து வைக்கிறார்கள். அடுத்தது தக்வா. மமை எத்தக்கில்லாஹு எஜியல்லஹு மஹ்ரஜா. தக்வா யாருக்கு இருக்கோ ஒவ்வொரு சூழலிருந்தும் மஹ்ரஜ், ஒரு எக்ஸிட் அல்லாஹ் அவங்களுக்கு ஏற்படுத்தும். தக்வாவோடு ஒருத்தவங்க வாழ்ந்தால் எல்லா சோதனைகளிலிருந்தும் வெளிவரக்கூடிய வழியை அல்லாஹ் ஏற்படுத்துவான் என்பதை நம்ம பார்க்கணும். ஸோ தக்வாவுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு எக்ஸாம்பிளாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள் அப்படின்றது நம்ம பார்க்கிறோம். அடுத்தது இது பில்லதி ஹியா அஹ்சன், அது சிறந்த முறையில் அது தீமையை நன்மையை கொண்டு தடுப்பது, அதை நம்ம வந்து இந்த சூறாவில் பார்க்கலாம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவர்களை எவ்வளோ தீய விஷயங்கள் அவங்க சகோதரர்கள் ஏற்படுத்தினாலும் நன்மையான விஷயங்களை கொண்டு தான் அவங்க தடுத்தாங்க. பழி வாங்கக்கூடிய ஒரு விஷயமோ எதுவுமே நீங்கள் சூரா யூசுஃபில் பார்க்க முடியாது. ஸோ தீமையை நன்மையை கொண்டு அவர்கள் தடுத்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அடுத்தது சிர், அதாவது எப்போதுமே ஒரு இலக்கை நம்ம அடையணும் அப்படின்னா நிறைய விஷயங்களை சிர்ரை மெயின்டைன் பண்ணுவாங்க. அதாவது நம்மளுடைய விஷயங்களை மறைக்க வேண்டும், நம்மளுடைய அருக்கொடைகளை மறைக்க வேண்டும். அப்போ தான் நம்மளுடைய கோலை நம்ம அட்டைன் செய்ய முடியும். பிறருடைய பொறாமைக்கு இல்லைன்னா நம்ம ஆளாகி விடுவோம். எப்போதுமே பார்த்தீங்கன்னா சூரா யூசுஃபில் அவங்களுடைய ஐடென்டிட்டியை அவங்க வெளிப்படுத்தி இருக்கவே மாட்டாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரொம்பவே அந்த சிர்ரை மெயின்டைன் பண்ணக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள் என்பதை நம்ம அந்த சூறாவில் நம்ம நிறையவே பார்க்கிறோம். அடுத்தது அல்லாஹ்வுடைய கருணையில் அவர்கள் வந்து நிராசை அடைந்தவர்களாக அவர்கள் ஆகவில்லை. அல்லாஹ்வுடைய கருணை எப்போதும் எதிர்பார்த்திருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி பார்க்கலாம் நிறைய பேர் ஏதாச்சும் நிறைய சோதனைகள் தொடர்ச்சியாக வந்தால் அல்லாஹ்வுடைய கருணையில் நிராசை அடைஞ்சிடுறாங்க. துவா செய்யும்போது கூட நான் எவ்வளோ துவா செஞ்சேன் நடக்கலை அப்படின்னு சொல்லி நிராசை அடைந்து விடுகிறார்கள். இது மோசமான ஒரு பண்பு.